குக்கரி சேனல பாத்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம் ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன் ஆஹா ஓஹோனு பாராட்டுறாங்க நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க பாராட்ட வாங்குங்க தினம் தோறும் வாங்குவே இதயம் அன்பு ஊடக நண்பர்கள் வணக்கம் இன்று விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி சட்டமன்ற தொகுதி காரியாப்பட்டி ஒன்றியத்தில் காவிரி குண்டார் இணைக்கின்ற இந்த திட்டத்திற்காக இங்கிருக்கின்ற மக்களை சந்தித்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றோம் காவிரி குண்டார் இணைப்பு திட்டம் என்றால் காவிரியிலே ஆண்டுதோறும் உபரி நீர் கடலில் கலக்கிறது ஐந்துல இருந்து அஹ் ஐம்பதுல இருந்து ஐநூறு டி வரை அதில் ஒரு ஏழு டிஎம்சி நீரை உபரி நீரை கரூர் மாயனூர் பகுதியிலே தடுப்பணை கட்டி அங்கு வாய்க்கால் விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள குண்டாரல் ஆற்றில் இணைக்க வேண்டும் அது இணைப்பது மட்டுமில்லை அது மூன்று தவணையாக இந்த திட்டம் முதல் ஃபேஸ் ஃபஸ்ட் ஃபேஸ் மாயனூர்ல இருந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள தென் வெள்ளார் அதில் இணைக்கணும் ரெண்டாவது ஃபேஸ் தென் இருந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள வைகை ஆற்றிலே இணைக்கணும் மூன்றாவது ராமநாதபுரம் வைகை ஆற்றிலிருந்து விருதுநகரில் உள்ள குண்டாற்றில் இணைக்க வேண்டும் இது இணைத்து அது பகுதியில் உள்ள ஏரிகளை நிரப்ப வேண்டும் இந்த மாவட்டங்களில் கூடுதல் விவசாயம் செய்யலாம் அது மட்டுமில்ல கிட்டத்தட்ட எண்பது லட்சம் மக்கள் பயன்பெறுவார்கள் ஆறு மாவட்டத்தின் மக்கள் கரூர் திருச்சி புதுக்கோட்டை சிவகங்கை ராமநாதபுரம் விருதுநகர் இது அவசியமான திட்டம் இது உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என மக்களுடைய கோரிக்கை ஆனால் ஆட்சிக்கு வந்த திமுக இதை பற்றி கவலை இல்லை இன்னும் சொல்ல போனால் அன்றைய நிதி அமைச்சர் பேராசிரியர் அன்பழகன் அவர்கள் இதை அறிவித்தார் இது கோரிக்கை ஆண்டு கால கோரிக்கை அவர் வெறும் அறிவிப்பு இரண்டாயிரத்தி எட்டுல திமுக ஆட்சியின் பொழுது மூன்று ஆண்டுகள் திமுக ஆட்சியில் இருந்த நேரத்திலே ஒரு பைசா கூட நிதி ஒதுக்கீடு செய்யல அதுக்கு பிறகு அதிமுக பத்து ஆண்டுகள் ஆட்சி செய்து அவர்கள் ஆட்சி இறுதி கட்டத்திலே ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் என்று அறிவித்து ஒரு அடிக்கலை நாட்டினார்கள் அவ்வளவுதான் அதன் பிறகு திமுக ஆட்சிக்கு வந்தது திமுக ஆட்சிக்கு வந்து அதற்கு முன்னூத்தி அறுபத்தி நாலு கோடி ரூபாய் அறிவிப்பு வந்தது இது திட்டம் இருநூத்தி அறுபத்தி இரண்டு கிலோமீட்டர் தண்ணி ஆண்டுதோறும் கடல்ல போகுது அதை இந்த ஆறு மாவட்டத்தை பயன்படுத்துகின்ற திட்டத்தை இதற்கு முக்கியத்துவம் கொடுக்காத திமுக அரசு என்ன அரசு மோசம் அதாவது இன்னும் மோசம்னா இந்த தொகுதி நம்முடைய தமிழ்நாட்டின் அரசினுடைய நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு சொந்த தொகுதி சொந்த மண் சொந்த மாவட்டம் இதற்கு முன்பு அவருடைய தந்தை இங்கே இருந்தாரு அமைச்சராக இருந்தாரு இப்ப இவர் நான்கு முறை எம்எல்ஏ அவர் தொகுதியில தான் இந்த குண்டார் வருது இந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் அவர் தொகுதி மக்கள் பயன்பெறுகின்ற இந்த திட்டம் இது ஆனால் அவர் தொகுதி மக்கள் பயன்பெறும் திட்டத்தையே

இது போன்ற தமிழ்நாட்டுல எத்தனையோ திட்டங்கள் நிலுவையில் இருக்கிறது நீர் நீர்ப்பாச திட்டங்கள் அதே வேலையில கர்நாடகா ஆந்திரா தெலுங்கானா மத்திய பிரதேஷ் ஆண்டுக்கு இருபதாயிரம் இருபத்தி ஐயாயிரம் கோடினு அறிவிச்சு நிதி ஒதுக்கீடு நீர்ப்பாச திட்டங்களை நிதி ஒதுக்கி செஞ்சிருக்கிறாங்க போன வாரம் பத்து நாளுக்கு முன்பு கர்நாடகா அமைச்சரவையில அப்பர் கிருஷ்ணா இரிகேஷன் ஸ்கீமுக்கு எழுபதாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க எழுபதாயிரம் கோடி அப்பர் கிருஷ்ணா என்று அதுல ஆறு மாவட்டத்துல பதினஞ்சு லட்சம் ஏக்கர் பாசனம் பெறுகின்ற திட்டம் அது ஆக தமிழ்நாட்டுல நிதி இருக்கு நாலரை லட்சம் கோடி ஆண்டுதோறும் பட்ஜெட்ல அறிவிக்கின்ற தமிழக அரசு இந்த திட்டத்தை ஏன் அறிவிக்கல நிதியமைச்சர் ஏன் அறிவிக்கல நிதியமைச்சர் சொந்த தொகுதி இது சொந்த மக்கள் அவருக்கு ஓட்டு போட்ட மக்கள் அவர் ஓட்டு போட்ட மக்கள் இன்னைக்கு வளமா இருக்க கூடாதா வளம் பெறக்கூடாதா செவ்வாய் அந்த மாவட்டம் மாறக்கூடாதா இது இந்த கேள்விய மக்கள் கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க அதனால இதை உடனடியாக தங்கம் தென்னரசு அவர்களும் தமிழக அரசும் இதற்கு நிதி ஒதுக்கீடு கூடுதலாக செய்து இந்த திட்டம் வேகமாக செயல்படுத்த வேண்டும் இதுல எந்த தடையிலும் இல்லை செயல்படுத்தணும் செயல்படுத்தினாதான் அந்த வருகின்ற காலம் மிக மோசமான அதாவது காலநிலை மாற்றத்தினால் கிளைமேட் சேஞ்ச் குளோபல் வார்மிங்னால மோசமா இருக்க போகுது இன்னும் மோசமா இருக்க போகுது தென் மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வறண்ட மாவட்டங்கள் தொழில் கிடையாது விவசாயம் கிடையாது அதனால தான் இங்க இருந்து எல்லாமே புலன் பெயர் மற்ற எல்லாம் போயிட்டு இருக்கிறாங்க அதை மாற்றி அமைக்கலாம் எவ்வளோ இந்த திட்டம் கொண்டு வந்தா அவ்வளோ மாற்றங்கள் இந்த திட்டத்தின் மூலமாக கொண்டு வர இருக்கு தமிழக அரசு தங்கம் தென்னரசு நிதியமைச்சரவர்களும் தமிழக அரசும் இந்த திட்டத்தை விரைவுபடுத்தலன்னா பாட்டாளி மக்கள் கட்சி கடுமையான போராட்டங்களை செய்யும் இங்க மட்டும் இல்ல விருதுநகர்ல மட்டும் இல்ல வழிநடுக்க இருக்கிற கரூர்ல புதுக்கோட்டையில ராமநாதபுரம் மாவட்டம் சிவகங்கை ஏன்னா எல்லா மக்களும் பயன்பெறுகின்ற திட்டம் இது இதற்கு உடனடியாக தமிழக அரசு இதை அறிவிப்பு மட்டுமில்லை நிதியும் ஒதுக்கீடு செய்து வேல் திட்டத்தை வேகப்படுத்தி விரைவில் முடிக்கின்ற அத்துணை முயற்சியும் எடுக்க வேண்டும் இப்போ நான் சாயங்காலம் நான் பேசுறேன் ஒரே அந்த ஒரு நபர் தனிபர்கமிஷன் போட்டிருக்காங்க இதே மாதிரி பலமுறை தூத்துக்குடி துப்பாக்கி கேஸா இருந்தாலும் சரி வேண்டவையா இருந்தாலும் சரி ஒவ்வொரு இதுக்கும் இந்த தனிநபர் கமிஷன் போடுறாங்க ஆனா அது இழை முடிவு தெரிய மாட்டேங்குது இப்ப இந்த நாப்பக்காயிரம் வரைக்கும் இப்ப தனி நபர்க்க மீசன் போட்டிருக்காங்க இதை பத்தி ஒரு கருத்து என்ன அதாவது இது இது உண்மை நிலவரம் வெளியில வரணும் பல வதந்திகள் வெளி வந்து கொண்டிருக்கின்றன இது உண்மை தெரிய வேண்டும் என்றால் இது நீதிமன்றம் ஒரு முழுமையான ஒரு விசாரணை குழுவோ கமிஷனையோ அல்லது புலன் விசாரணையோ இல்ல ஒரு படி மேல போய் சிபிஐ விசாரணையோ இது செய்தால்தான் உண்மை நிலவரம் வெளியில் வரும் ஏன்னா அவங்க ஒரு தரப்புல ஒன்னு சொல்றாங்க இவங்க தரப்புல ஒண்ணு சொல்றாங்க நாப்பத்தி இரண்டு உயிர்கள் நாப்பத்தி இரண்டு உயிர்கள் விலை மதிக்க முடியாத உயிர்கள் இது எதனால நடந்தது இதற்கு யாரு இது இது சூழ்ச்சியா இல்ல விபத்தா இதெல்லாம் தெரிஞ்சு கொள்ள மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அதுல கள்ளக்குறிச்சியில அறுபத்தி எட்டு பேர் இறந்தாங்க குடிச்சு அப்போ அங்க முதலமைச்சரும் போல எந்த அமைச்சரும் போல யாரும் அங்க கண்ணீர் வடிக்கல இங்க முதலமைச்சர் மூன்று மணிக்கு ராத்திரியில வர்றார் ஸ்பெஷல் பிளைட்ல வர்றார் மூன்று மணிக்கு வந்து போஸ்ட்மார்டம் பொதுவா காலையில தான் பண்ணுவாங்க பகல்ல தான் பண்ணுவாங்க அவர் வருது முன்பு கிட்டத்தட்ட முப்பது பேருடைய போஸ்ட்மார்ட்டம் அவசர அவசரமா நடந்திருக்கு இதுல ஆனா இதெல்லாம் சொன்னா இது காவிரி குண்டார் விட்டுடுவாங்க இப்போ இல்ல இல்ல சொல்றது இல்ல எனக்கு இந்த காவேரி குண்டார் தான் இப்போ இருக்குது அதுவும் ரெண்டுமே முக்கியம் தான் பட் இருக்கு இப்போ அதனால இதுல இன்னொரு அமைச்சர் வந்து தேம்பி தேம்பி அழுகுறாரு அவருக்கு ஆஸ்கர் விருது வந்து சீக்கிரமா வாங்கணும்னு நான் ஆஸ்கர் நிறுவனத்தை நான் கேட்டுக்கிறேன் நான் ஏன்னா ஒரு துயர சம்பவத்தை வச்சுக்கிட்டு இவங்க அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள் இதெல்லாம் மக்கள் பேச ஆரம்பிச்சுட்டாங்க மக்களுக்கு தெரியும் மக்களை வந்து ஒரு நாள் ஏமாத்தலாம் ரெண்டு நாள் ஏமாத்தலாம் ஆனா எப்பவுமே ஏமாத்திட்டு இருக்க முடியாது அதனால இது உண்மை என்ன நடந்தது ஏன் இங்க அனுமதி கொடுத்தாங்க ஏன் பெரிய இடத்துல கொடுக்கல காவல்துறை இன்டெலிஜென்ஸ் அவங்களுக்கு தெரியும் ஏன் பெரிய இடத்துல கொடுத்துருக்கலாம் கடந்த கூட்டத்துல எவ்வளவு கூட்டம் வந்தது இந்த கூட்டத்துல எவ்வளவு வரப்போகுது இது ஒரு பக்கம் அரசு ஒரு பக்கம் அதே வேலையில விஜய் அவருடைய கட்சி அவர் தாமதமா வந்ததும் ஒரு காரணம் தான் பதினொன்று மணிக்கு அறிவிச்சிருக்காங்க அவர் வந்தது ஒரு ஆறு ஆறரைக்கு வந்திருக்கிறான்னு சொல்லி இல்ல இல்ல ஒரு கடமை இருக்கு எங்க எங்களை உட்பட எல்லா அரசியல் கட்சிக்கும் ஒரு கடமை இருக்கு அட்லீஸ்ட் பதினொரு மணிக்கு நீங்க சொன்னீங்கன்னா ஒரு ரெண்டு மணி மூணு மணி நாலு மணிக்கு எல்லாம் அது ஒரு கடமை இருக்கு தொண்டர்களுக்கு தண்ணி கொடுக்கணும் உணவு இருக்குது எல்லாம் இருக்குது அப்போ தாமதமாவோ இன்னும் கொஞ்சம் கூட்டம் சேர்ந்து அவங்களுக்கு அப்படியே தண்ணி இல்லாம சாப்பாடு இல்லாம எல்லாம் ஒரு ஒரு மனநிலை இருக்கிறாங்க நாங்களே மாநாடு நடத்தி இருக்கிறோம் சமீபத்திலோட நாங்க மகாபலிபுரத்தில் நடத்தி இருக்கிறோம் பத்து லட்சம் பேருக்கு மேல கூடினாங்க ஒரு சின்ன பிரச்சனை சின்ன அசம்பாவதம் கூட கிடையாது அதுல பத்து லட்சம் பேருக்கு மேலன்னா அதுல அஞ்சு லட்சம் அதுக்கு மேல அஞ்சு லட்சம் பேர் உள்ள வர முடியல ஏன்னா அங்க அங்க வந்து திருப்பி விட்டாங்க போலீஸ்ல உள்ள வர முடியாது இடம் இல்லைன்னு சொல்லிட்டு இதெல்லாம் இருக்கு நாங்களும் அதை ஏத்துக்கிட்டோம் கட்சிக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு அதே வேலையில பொதுமக்களுக்கும் பொறுப்பு இருக்கு பொதுமக்களுக்கு என்ன இது இது வந்து இருக்கைகள் வைத்த கூட்டம் கிடையாது சேர் போட்டு ஒரு அரேஞ்ச் பண்ற ஒரு பொதுக்கூட்டமோ ஒரு மாநாடு கிடையாது எதுவும் கூடுறாங்க வர்றாங்க அவரு இருபது நிமிஷம் பேசுறாரு அப்புறம் போயிடுறாங்க அதுல போய் குழந்தைகளையும் பெண்களையும் கூட்டிட்டு நெரிசல் கூட்டிட்டு போறதுலாம் வந்து பொதுமக்களுக்கும் கடமை இருக்கு அதெல்லாம் கூட்டிட்டு போக கூடாது இருக்ககள் இருந்துன்னா கூட்டிட்டு பெண்கள் எல்லாம் கூட்டிட்டு போலாம் பத்திரமா பாதுகாப்பா கூட்டிட்டு போலாம் இருக்கு இதுக்கு முன்பு கூட்டம்லாம் அவ்வளவு நெரிசல் எல்லாம் இருக்குது அல்ல அவங்களுக்கும் இல்ல அது எல்லாத்துக்கும் கடமை இருக்குது அல்ல அதனால இது ஆனா இது போன்ற சம்பவங்கள் மறுபடியும் வரக்கூடாது நடக்கக்கூடாது இதை தவிர்க்க வேண்டும் நீதி அரசர் அருணா ஜெகதீஷன் அவர்கள் நல்ல நேர்மையானவர் தான் அவங்க அந்த அம்மா இதுக்கு முன்பு செட் கூட பண்ணிருக்கிறாங்க இதுல செய்யட்டும் ஒரு பக்கம் அவங்க செய்யட்டும் ஏன்னா அரசாங்கம் ஆஹ் எல்லா உண்மைகளும் அவங்க கிட்ட சொல்லுமா இல்லையான்னு தெரியல எனக்கு அதனாலதான் சொல்லுமா அதுதான் எப்படி நான் சொல்றது நானு ஏன்னா அதுக்காகதான் எங்களுக்கு வந்து இன்னும் ஒரு படி போட்டு வேற சிபிஐ விசாரணையோ இன்னொரு ஹைகோர்ட் ஒரு கைடு ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஒன்னு போச்சுன்னா இதுல யாரு இன்ஸ்டிகேட் பண்ணிருக்கா யார் பவர் கட் நடந்தது யாரு பாட்டில் உள்ள வீசியிருக்கிறாங்க இதெல்லாம் வதந்திகள் தான் அது பண்ணிருக்காங்களா இல்லையா உண்மையா அதனால ஏற்படுச்சா எப்படி எங்க இன்ஸ்டிகேட்டிங் பாயிண்ட் வந்தது இல்ல இல்ல அதெல்லாம் அதெல்லாம் அது அது ஒரு ஒரு நான் பார்க்க முடியாது பட் இதுல மீறி எதுங்க எங்க இருக்கு இதெல்லாம் முதல்ல அந்த இடத்தை யாரு தேர்வு பண்ணா இதெல்லாம் எல்லாமே பொறுப்பெடுத்துக்க வேண்டும் எல்லாமே இதுல வந்து இவங்கதான் இவங்கதான் சொல்லி பழி யாரும் குற்றம் பழி சொல்ல முடியாது இல்ல அரசாங்கத்தையோ அல்லது விஜய் அவர்களையோ அல்லது பொதுமக்களையோ எல்லாம் எல்லாமே இல்ல

கட்சி வந்து கூட்டம் போடுவது கட்சியினுடைய ஜனநாயக கடமை இட் இஸ் தேர் டெமோக்ராட்டிக் ரைட் டு ஹோல்ட் எனி மீட்டிங் எனி ப்ரொடெஸ்ட் இந்தியாவில் ஒரு கட்சியினுடைய கடமை அது பொறுப்பு இருக்கு அது காவல்துறை வந்து ஒரு அனுமதி கேட்டா பாதுகாப்பு கொடுத்து எந்த இடம் தேர்வு பண்ணி இவ்வளவு கூட்டம் வருவாங்களா எவ்வளவு கூட்டம் வருமான்னு ஆன்டிசிபேட் பண்ணணும் உளவுத்துறையுடைய வேலை உளவுத்துறை வந்து நிச்சயமா இதுக்கு முன்பு நடந்த கூட்டம் எவ்வளவு நடந்தது இப்போ எவ்வளவு வருவாங்க

தமிழ்நாட்டில் தான் அதிகமா இருக்குது கொஞ்சம் ஆந்திராவிலயும் கொஞ்சம் இருக்கு இதுல என்ன ஒரு அன்னைக்கு கூட சொன்ன ஒரு நகைக்கேடை யாராவது ஒரு நடிகரோ நடிகையோ இல்லை சீரியல் நடிகையோ வந்தாங்கன்னா ஒரு பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் போவாங்க இல்லை ஒரு ஷூட்டிங் நடக்குதுன்னா அதில் ஒரு பத்தாயிரம் பேர் பார்ப்பாங்க ஷூட்டிங் காலையில இருந்து வரைக்கும் பார்ப்பாங்க ஷூட்டிங் நடக்குது எல்லாம் வேலையை விட்டுட்டு பார்ப்பாங்க இந்த கலாச்சாரம் அதிகமா இருக்கு அதனால அவங்களுக்கு பிடிச்ச நடிகர் நடிகைகள் யார் வந்தாலும் அது ஒரு பார்க்குற கலாச்சாரம் இருக்கு வேடிக்கை பார்க்கணும் போகணும் வாழணும்னு அப்படிலாம் இருக்குது

அவங்களும் சண்டை போட வைக்கிறாங்க வேணுமே தான் அதாவது ஸ்ரீலங்கன் நேவி ஸ்பான்சர்ட் இந்த இவங்க இவையே பண்றாங்க இதற்கு நம்மளுடைய முதலமைச்சர் என்ன பண்றாரு ஒரு லெட்டர் எழுதிடுவாரு ரெடியா வச்சு நினைக்கிறேன் அதுல வந்து நம்பர் மட்டும் எவ்வளவு பேர் கைது அந்த தேதி மட்டும் மாத்தி மாத்தி அனுப்பிச்சு விட்டுருவார் லெட்டர் அனுப்பிச்சு விட்டுருவார் இன்னைக்கு பன்னெண்டு பேர் அடுத்தது ஏதாவது வந்துச்சுன்னா ஒரு பாஞ்சு பேர் கையெழுத்து தேதி கையெழுத்து இதுதான் ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கிறேன் ஏன் நாற்பது எம்எல்ஏ எம்பி வச்சிருக்கிறாங்களே மக்களவையில் நாற்பது வச்சிருக்காங்க மாநிலங்களவையில் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வச்சிருக்காங்க ஏன் என்ன பண்றாங்க அங்க போய் போராட்டம் செய்ய வேண்டியதானாங்க அதே நேரத்தில் நாங்களும் அழுத்தம் கொடுத்துதான் இருக்கிறோம் ஒவ்வொரு முறையும் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மாண்பு ஜெய்சங்கர் அவரிடம் நானும் தொடர்பு கொள்றேன் அங்க அங்க அதிகாரிகள் தொடர்பு கொள்றோம் அவங்களும் பேசுறாங்க பேசி எல்லாம் பண்றாங்க இதுக்கு ஒரு சுமூக சுமூகமான தேர்வு ஒண்ணு